மெதுவா போங்க, பயமா இருக்கு என அவன் முதுகில் சாய்ந்தபடி அவள் சிணுங்க, அந்த சிணுக்கமே அவனுக்குள் வெறியூட்டியது. என் கூட இருக்கும்போது எதுக்கு பயம் என்றபடி அவன் சிரித்தான். பைக்கின் வேகமும் கூடியது. உலகினை மறந்த அந்த ஜோடி தங்கள் விதியையும் மறந்தது. அவனது கைகள் பின்னோக்கி அவளிடம் சென்று எல்லை மீறிக் கொண்டிருந்தது. ஐயோ, ரோட்ல வேணாம் என்ற அவளின் தடுமாற்றக் குரல் ஒலித்த அதே நொடியில் சாலையின் வளைவில் யமனாக கர்ஜித்தபடி வெளிப்பட்டது அந்த லாரி. ஏய் என்று சுதாரிப்பதற்குள் அவர்களின் மேல் அந்த லாரி. கதையை புரிந்து கொள்ள ஓட்டிவிடாமல் முழுவதும் பாருங்கள் அன்பு நெஞ்சங்களே. வருடம் 2025. ஆதித்யா சுமார் 25 வயசுள்ள ஒரு திறமையான கட்டிடக் கலைஞர். அவனோட உலகம் சிமெண்ட் வாசனையும் வரைபடங்களும் நிறைஞ்ச ஒரு இயந்திர உலகம். ஆனா அப்படிப்பட்ட இயந்திரமான அவனோட வாழ்க்கையில ஒரே ஒரு உயிருள்ள ஜீவன், அவனோட பாட்டி. யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்துல நமக்குன்னு இருக்கிற ஒரே சொந்தம், நம்மள வளர்த்து ஆளாக்கின ஜீவன், ஒரு நாள் நம்ம முகத்தை பார்த்து யாருப்பா நீ கேட்டா எப்படி இருக்கும்? அந்த நரக வலியை ஒவ்வொரு நாளும் அனுபவிச்சுட்டு இருந்தான் ஆதித்யா. சிறு வயசுலயே ஒரு லாரி விபத்துல பெற்றோரை இழந்த அவனுக்கு அம்மாவா, அப்பாவா, தோழியா, உலகமா எல்லாமே அவனோட பாட்டி தான். ஆனா இன்னைக்கு அல்சைமர்ங்கிற ஒரு அரக்கன் கொஞ்சம் கொஞ்சமா அவரோட நினைவுகளை தின்னு அவரை ஒரு குழந்தை மாதிரி மாத்திட்டு இருந்தான். தன்னை வளர்த்த கைகள் தன்னை அடையாளம் தெரியாம தவிக்கிறத பார்க்க பார்க்க ஆதித்யாவுக்குள்ள ஏதோ ஒண்ணு உடைஞ்சு போயிட்டே இருந்துச்சு. இனியும் இந்த சுமைய தனியா சுமக்க முடியாதுன்னு உணர்ந்த போதுதான் அவன் அந்த முடிவை எடுத்தான். வீட்ல இருந்தே பாட்டிய பார்த்துக்க ஒரு ஹோம் நர்ஸ். அந்த முடிவின் வழியாகத்தான் அவள் வந்தாள். நிலா அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சப்போ பல நாள் இருண்டு கிடந்த ஒரு வீட்டுக்குள்ள திடீர்னு ஒரு ஜன்னலை திறந்த மாதிரி ஒரு உணர்வு. ஹாஸ்டல்ல தங்கி வேலை பார்க்கிற அவளோட முகத்துல ஒரு விதமான அமைதி. அவளை பார்த்த முதல் நொடியிலேயே ஆதித்யாவுக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஆரம்பத்துல ஆதித்யா வேலையிலிருந்து களைச்சு வரும்போதெல்லாம் தூரத்துல இருந்து தான் கவனிப்பான். நிலா பாட்டி கிட்ட காட்டுற பொறுமை ஒரு தாய்க்குரியது.
சாப்பிட மறுத்து முரண்டு பிடிக்கிற பாட்டிக்கு சின்ன குழந்தைக்கு கதை சொல்ற மாதிரி ஊட்டி விடுவாள். சில சமயம் பாட்டி அவளை திட்டுவாங்க. ஆனா எல்லாத்தையும் ஒரு மெல்லிய புன்னகையோட அவள் ஏத்துக்கிட்டதை பார்க்கும்போது ஆதித்யாவுக்கு அவள் மேல மரியாதையும் சொல்லத் தெரியாத ஒரு ஈர்ப்பும் உருவாச்சு. அப்படி போயிட்டு இருந்த ஒரு நாள் ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதுதான் எல்லாவற்றுக்குமான தொடக்க புள்ளி. நிலா ஒரு நாள் விடுப்பு எடுத்துட்டு திரும்பி இருந்தா. ஹால்ல பாட்டி கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. ஆதித்யாவும் அங்கதான் இருந்தான். வழக்கம் போல பாட்டி அவளை அந்நியமா பாப்பாங்கன்னு அவன் நினைச்சான். ஆனா அவன் எதிர்பார்த்ததுக்கு நேர்மாறா ஒண்ணு நடந்துச்சு. பாட்டி நிலாவோட கைகளை பிடிச்சுக்கிட்டு ரொம்ப உரிமையா கேட்டாங்க. நேத்து உன்னை காணோமே, எங்க போயிருந்த? ஆதித்யாவுக்கு உடம்பு ஒரு நொடி சிலிர்த்துச்சு. யோசிச்சு பாருங்க, 5 நிமிஷத்துக்கு முன்னாடி என்ன சாப்பிட்டோம்னு மறந்துடுற ஒரு மனுஷி ஒரு நாள் அவங்கள பார்த்துக்கிட்ட பொண்ணு வரலைங்கிறத மட்டும் அவ்வளவு துல்லியமா ஞாபகம் வச்சிருக்காங்க. இது வெறும் வேலைக்காரருக்கும் எஜமானுக்குமான உறவு இல்ல. அதை தாண்டி ஆன்மா சம்பந்தப்பட்டதுன்னு ஆதித்யாவுக்கு அன்னைக்கு தான் புரிஞ்சது. அன்னைக்கு அவன் பார்வையில நிலா வெறும் நர்ஸ் இல்ல, தன் குடும்பத்தோட ஒரு அங்கமா தெரிஞ்சா. தன் பேரனின் மாற்றத்தை பாட்டியும் கவனிக்க தவறவில்லை. அன்று உள்ளூர் அரசியல் தலைவர் ஒருத்தர் இறந்து போனதால ஊர்ல திடீர்னு ஊரடங்கு போட்டாங்க. நிலாவால ஹாஸ்டலுக்கு திரும்ப முடியல. அன்னைக்கு ராத்திரி அவள அங்கேயே தங்க வேண்டியதாச்சு. வெளியில ஒரே அமைதியா இருந்துச்சு. ராத்திரி பாட்டி தூங்கிட்டாங்க. ஹால்ல ஆதித்யாவும் நிலாவும் மட்டும். மெல்ல ஆரம்பிச்ச உரையாடல் மனசு விட்டு பேசுற அளவுக்கு ஆழமாச்சு. அப்போது பாட்டி இரவு தண்ணி குடிக்க வெளியே ஹாலுக்கு வந்தாங்க. அவரது வருகையை உணர்ந்து இருவரும் அமைதியானார்கள். அவர் இருவரையும் மாறி மாறி பார்த்தார். அவரது சுருக்கங்கள் விழுந்த முகத்தில் ஒரு வாஞ்சையான புன்னகை. மெல்லிய ஆனால் தெளிவான குரலில் பேச ஆரம்பித்தார். என் காலத்துல எல்லாம் மனசுல இருக்குத சொல்ல இவ்ளோ தயங்க மாட்டோம் கண்ணு. பிடிச்சிருக்குன்னா கண்ணை பார்த்து சொல்லிடுவோம். அவர் ஒரு பெருமூச்சுடன் தொடர்ந்தார். வாழ்க்கை ரொம்ப சின்னதுடா. மனசுக்கு பிடிச்சவங்க நம்ம பக்கத்துல இருக்கும்போது அதை சொல்லாம ஒரு நொடியை கூட வீணாக்க கூடாது. ஆதித்யாவும் நிலாவும் தலைகுனிந்தனர். பாட்டியின் வார்த்தைகள் நேரடியாக அவர்களின் இதயத்தை தைத்தன. அவர்கள் இருவருக்கும் இடையில் இருந்த மெல்லிய கண்ணாடி தடையை உடைத்தெறிந்தது. ஆதித்யா நிலாவை பார்த்தான்.
நிலா ஆதித்யாவை பார்த்தாள். அவங்க கண்கள் பேசிட்டு இருந்த அந்த அழகான தருணத்துல டமார்! பூஜை அறையில இருந்து ஒரு பெரிய சத்தம். மூணு பேரும் அதிர்ச்சியோட அங்கே ஓடினாங்க. ஒரு கருப்பு பூனை பூஜை அறையிலிருந்து சீறி பாய்ஞ்சு வெளியே ஓடுச்சு. உள்ள ஏத்தி வச்சிருந்த குத்து விளக்கு தட்டிவிட்டு சில சாமி படங்கள் சிதறி கிடந்துச்சு. ஆதித்யாவும் நிலாவும் அத பெருசா எடுத்துக்கல. ஆனா பாட்டியோட நெஞ்சுக்குள்ள கருக்குன்னு ஒரு உணர்வு. இது அவசகுணம், ஏதோ தப்பா நடக்க போகுது. தன் பிள்ளைகளோட சந்தோஷத்துல இந்த பயம் ஒரு நிழலா படியக்கூடாதுன்னு நினைச்ச அந்த தாய் அந்த பயத்தை தனக்குள்ளேயே பூட்டி வச்சுக்கிட்டாங்க. அவங்க காதல் ஆரம்பிச்சது. அந்த வீடு இன்னும் அழகாச்சு. நிலா வேலைக்கு வந்துட்டு போகும்போது அவங்களுக்குள்ள சின்ன சின்ன காதல் சினுங்கல்கள், முத்தங்கள், திருட்டு பார்வை, ஒருத்தருக்கு ஒருத்தர் சாப்பாடு பரிமாறிக்குதுன்னு அவங்க ஜாலியா இருந்தாங்க. ஆனா இந்த எல்லா சந்தோஷத்தையும் ஒரு ஓரத்துல இருந்து பார்த்துட்டு இருந்த பாட்டியோட மனசுல மட்டும் அன்னைக்கு அந்த பூஜை ரூம்ல பார்த்த காட்சி ஒரு நெருடலாவே இருந்துச்சு. இந்த நேரத்துல தான் ஆதித்யாவோட வாழ்க்கையில ஒரு பெரிய வாய்ப்பு வந்துச்சு. வெளிநாட்டுல வேலை, பெரிய சம்பளம், உயர்ந்த பதவி. ஆனா அவன் மனசு குழப்பத்துல தவிச்சது. ஒரு பக்கம் தன் உலகமா மாறிட்டு இருந்த நிலா, இன்னொரு பக்கம் தன்னை மட்டுமே உலகமா நினைக்கிற பாட்டி. இவங்கள விட்டுட்டு எப்படி போறது? அன்னைக்கு சாயங்காலம் அவன் தன் குழப்பத்தை நிலா கிட்ட சொன்னான். என் பாட்டிய மட்டும் இல்ல நிலா, உன்னையும் விட்டுட்டு என்னால போக முடியாது. அதுக்கு நிலா சொன்ன பதில் அவங்க காதலோட ஆழத்தை நிரூபிச்சது. சம்பளம் குறைவா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க இங்கேயே இருங்க. நாம மூணு பேரும் இங்கேயே ஒன்னா சந்தோஷமா இருக்கலாம். பணத்தை விட நிம்மதிதானே முக்கியம். அந்த வார்த்தைகள் ஆதித்யாவுக்குள்ள இருந்த அத்தனை புயலையும் அமைதிப்படுத்திடுச்சு. அவன் அவளை நன்றியோட பார்க்க, அவள் அவனை அன்போட அணைச்சுக்கிட்டா. அந்த இரவில் அவர்கள் காதலர்களாக மட்டுமல்ல, ஒருவரில் ஒருவர் தொலைந்து போன பயணிகளாக மாறினார்கள். அந்த இன்பமான தருணத்தில் அவர்களின் தனித்தனி உலகம் கரைந்து ஒரே பிரபஞ்சமாகியது. கதை இங்க முடிஞ்சிருந்தா இது ஒரு அழகான காதல் கதையா இருந்திருக்கும்.
ஆனா விதி வேறொரு கணக்கை போட்டு வச்சிருந்தது. சில வாரங்கள் கழிச்சு நிலா அவளோட சொந்த ஊருக்கு போனா. ரொம்ப சந்தோஷமா அவங்க அம்மா கிட்ட தன் காதல பத்தி சொன்னா. அவங்க அம்மா அதி பத்தி விசாரிக்க, மாப்பிள்ளை போட்டோவை காட்டுன்னு அவங்க அம்மா கேட்க, நிலா தன் போன்ல சமீபத்துல அவங்க மூணு பேரும் எடுத்துக்கிட்ட போட்டோவை காட்டினா. அந்த போட்டோவை பார்த்த நிலா அம்மாவோட முகம் திடீர்னு வெளிரி போச்சு. அவங்க கண்கள் அதிர்ச்சியில விரிஞ்சது. கைகள் நடுங்க. அடுத்த நொடி அவங்க மயங்கி சரிஞ்சாங்க. பிறகு அவங்களை ஆசுவாசப்படுத்தி படுக்கையில் அமர வைத்தாள். வீடே பதற்றமாச்சு. என்ன நடக்குதுன்னு புரியாம நிலா இருந்தாள். பிறகு அவங்க சித்திகிட்ட அதே போட்டோவை காட்டி, என்ன சித்தி ஆச்சு, ஏன் அம்மா மயங்கிட்டாங்க, இந்த போட்டோல இருக்கிற பாட்டி யாருன்னு கேட்டா. அந்த போட்டோவை வாங்கின சித்தி தழுதழுத்த குரல்ல ஒரு உண்மையை சொன்னாங்க. அந்த உண்மை நிலாவோட வாழ்க்கையே புரட்டி போட போற ஒரு உண்மை. நிலா, இந்த பாட்டி இவங்க தான் உன் அம்மாவோட முதல் மாமியார். நிலாவோட காதுகள்ல அந்த வார்த்தைகள் ஒரு இடி மாதிரி இறங்குச்சு. என்ன சித்தி சொல்றீங்க? ஆமா கண்ணு, உன் அம்மாவுக்கு முதல் கல்யாணமாகி அவங்க புருஷன், அதாவது பாட்டியோட மகன், கல்யாணமான ஒரு வருஷத்திலேயே இறந்துட்டாரு. அப்போ உங்க தாத்தா பாட்டியோட வற்புறுத்தலால் பிறந்த குழந்தைய அங்கேயே பாட்டிகிட்ட விட்டுட்டு உங்க அம்மா இந்த ஊருக்கு வந்து உங்க அப்பாவை ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஒவ்வொரு வார்த்தையும் ஈட்டியா நிலாவோட இதயத்துல இறங்குச்சு. அவளோட உலகம் சுழன்றது. காதுகள் அடைத்தது. கண்கள் இருண்டது. அப்படியென்றால் பாட்டியிடம் வளர்ந்த அந்த குழந்தை ஆ என்று தொண்டை வறண்டது. அவள் உதடுகள் அவளுக்கே கேட்காத ஒரு குரலில் முணுமுணுத்தது. அப்போ அவன் எங்க அண்ணனா? அந்த அதிர்ச்சியை அவளோட நரம்புகளால தாங்க முடியல. அவள் கால்கள் வலுவிழக்க நினைவிழந்து அந்த இடத்திலேயே சரிந்தாள். நண்பர்களே, விதி இப்படி ஒரு கொடூரமான விளையாட்டை விளையாடும்னு யார் எதிர்பார்த்தா? இதுக்கப்புறம் நிலா என்ன ஆனா? இந்த உண்மையா ஆதித்யா எப்படி ஏத்துப்பான்? அவங்களோட காதல் என்ன ஆகும்? உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு சுவாரஸ்யமான கதையில உங்களை சந்திக்கிறேன்.